Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
உங்களுக்கு பல்லவிய தெரியுமாமா?
இல்ல, தெரியாது. வாழ்க்கையில நிறைய அனுபவப்பட்டவனா, நல்லவங்க கெட்டவங்க எல்லாரையும் பார்த்தாச்சு. நீ சொன்னதை வச்சு அந்த பல்லவியோட குணத்தை என்னால கணிக்க முடியாதா? என்ன பாலு, சரிதானே?
பாட்டி, பல்லவி பற்றி நீங்கள் சொன்னது 100% கரெக்ட்.
காயத்ரி, ஸ்ரீநிதியை அன்னைக்கு எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தப்போ அந்த பொண்ணை நான் மனமாற ஆசீர்வாதம் பண்ணினேன். ஸ்ரீநிதி ஆசைப்பட்ட மாதிரியே அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும், அமையும். நான் சொன்னதுல இப்ப வேணா உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா பாருங்க, நான் சொன்னது நிச்சயமா நடக்கும். சரி காயத்ரி, நீ மனசு போட்டு வருத்திக்காத. நான் கிளம்புறேன். நான் கும்புற அந்த புன்னைநல்லூர் மாரியம்ம சீக்கிரமா உங்க கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைப்பா. கவலைப்படாதீங்க. நான் வரேன்.
வாங்கம்மா.
வரேம்மா.
சரிம்மா.
வரேன் சார்.
வரேன்பா. வரேம்மா.
நீங்க வந்து பேசுனது என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குமா. ரொம்ப thanks.
எதை நினைச்சும் கவலைப்படாத. வரேன் சார்.
சரிங்கம்மா,
ஆ சரிங்க.
வரேன் தம்பி. வா பாலு.
வரேன் சார்.
போயிட்டு வாங்க.
வரேம்மா.
வாங்க.
அப்பா, நான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் ஸ்ரீநிதி பற்றி ஏதாவது விவரம் தெரிஞ்சதானே விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
வரேம்மா. ஆ.
காயத்ரி, கோமதி அம்மாவுக்கும் பாலுவுக்கும் நம்ம மேலே எவ்வளோ கரிசனை இருந்தால் இப்படி நேரில் வந்து நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது ஆறுதல் சொல்லுவாங்க.
அவங்களோட நல்ல மனசுதான் என்னோட குற்ற உணர்ச்சிய இன்னும் அதிகமாக்குதுங்க. நாம ஸ்ரீநிதிய பாலு கிட்ட ஒப்படைக்காம சுயநலமா நடந்துகிட்டோம். இப்போ நாமளும் அவளை தொலைச்சிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கோம். அநியாயமா அந்த அப்பாவிங்களுக்கு இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டோமேங்க.
அம்மா, கார்த்தி ராஜாராமன் பிள்ளைதாங்கிறத உங்ககிட்ட நான் சொல்லாம மறைச்சது என் தப்புதாம்மா. என்னை மன்னிச்சிருங்கம்மா. என்னம்மா என்னை மன்னிக்க மாட்டீங்களா?
உன்னை மன்னிக்கிறதுக்கு நான் யாரு பாலு?
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா.
அம்மான்னு கூப்பிடுறிய தவிர என்ன நீ அப்படி நினைக்கலையே. இவ்வளவு பெரிய விஷயத்த என்கிட்டேந்து மறைச்சிட்டியே.
நான் மறைச்சது தப்பு தான். ஆனா ராஜாராமன் எந்த தப்பும் செய்யலம்மா. நீங்க என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மையை புரிஞ்சுப்பீங்கிற நம்பிக்கையில தான் கார்த்தியை பத்தின உண்மையை உங்ககிட்ட சொல்லாம நான் மறைச்சிட்டேன்.
எல்லாரும் அவனுக்கு நல்லது பண்றதா நினைச்சு அவன் தப்பு பண்ணும் போதெல்லாம் கண்டிக்காம விட்டதுனாலதான் இப்படி ரெண்டு குடும்பத்தை கட்டிக்கிட்டு கெட்டு குட்டிச்சவரா போய் நிக்கிறான். சரி, நீ ஏன் நின்னுட்டு இருக்க? அந்த பொண்ணு ஸ்ரீநிதி வீட்டுல எனக்கு கிடைச்ச அதிர்ச்சினால ஆஸ்பத்திரிக்கு கூட போகாம இங்க வந்துட்ட. நீயாவது போய் மீனாட்சி கூட இருந்து பாத்துக்க. போ பாலு, போய் பாத்துக்க போ.
சரிம்மா.
தின் த த கிட்ட தக்க தின தின் த தின் த தின் தரகடதகு த தக்க தின் தின் த தின் த கிட்ட தக்க தின் தின் த தின் த தின் தரகடதும் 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 த.
Hello hello hello.
நான் சுந்தரத்துக்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
அம்மா. ஹலோ.
நான் சுந்தரத்துக்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
அம்மா,
நான் சுந்தரத்துக்கிட்ட பேசணும்.
அம்மா, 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 எப்படிம்மா இருக்க? என்னை மன்னிக்கவே மாட்டியம்மா?
ராஜாராமா, இந்த ஃபைலை செக் பண்ணிட்டு கொஞ்சம் சைன் பண்ணேன். யாரு ஃபோனில்?
அம்மாடா.
அம்மா.
சுந்தரம், அவனை கூப்பிட்டுக்கிட்டு இப்பவே வீட்டுக்கு வா.
என்னம்மா உடம்பு ஏதாவது சரியில்லையா?
மனசுதான் சரியில்லை. அயோக்கிய பையனை புள்ளையா பெத்து வச்சிருக்கனே.
ஏம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
முதல்ல அவனை கூப்பிட்டுட்டு வா.
ஆ,
என்னடா
அம்மா உன்னை உடனே கூட்டிட்டு வீட்டுக்கு வர சொல்கிறாங்க.
அம்மா உடம்புக்கு ஏதாவது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. அம்மா ஏதோ மேலே கோவத்தில் இருக்காங்க, ஆனால் அது என்னன்னு தான் தெரியல. வா போயிட்டு வந்துடலாம். என்னம்மா
எனக்கு சுத்தி வளைச்சு பேசுறதுக்கெல்லாம் தெரியாது. நேராவே விஷயத்துக்கு வரேன். இங்க அடிக்கடி வந்துட்டு போவானே கார்த்திக்னு ஒரு பையன், அவன் யாருடா? என்னடா பதில் சொல்லாம முழிச்சுக்கிட்டு நிக்கிற? அவன் யாரு?
நீங்கள் கார்த்திக் யாருன்னு கேள்வி கேட்கும்போதே அதுக்கான பதிலையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் கேள்வி கேட்குறீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அதுவும் இல்லாமல் வாசல்லையே நின்று இதை பற்றி பேசி நம்ம குடும்பமானத்தை நம்மளே காற்றுல பறக்க விடணுமாமா?
இன்னும் என்னடா இருக்கு குடும்பமானம்? அது எப்பவோ காத்துல பறந்து போயிடுச்சு. எப்ப நான் பெத்தது என் பேச்ச கேட்காம தானா ஒரு முடிவெடுத்து தானே தன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிடுச்சோ, அப்பவே என் குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாமே போயிடுச்சுடா. இப்ப நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு. எதுக்கு என்கிட்ட உண்மையை சொல்லாம மறைச்ச? நீயும் என்ன அசிங்கப்படுத்தணும்னு எத்தனை நாளாடா நினைச்சுக்கிட்டு இருந்த?
இப்போ உங்களுக்கு என்ன அசிங்கமாயிடுச்சுன்னு நீங்கள் எவ்வளோ கோவப்படுறீங்க?
சுந்தர்,
பின்ன என்னடா, என்னமோ அவளு தான் பேச தெரியுன்ற மாதிரி பேசிட்டே போகிறாங்க.
டேய் சும்மா இருடா.
அம்மா, நான் இப்போ உங்ககிட்ட என்ன உண்மையை சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? நானா கார்த்தி அழைச்சிட்டு வந்து உங்ககிட்ட அறிமுகப்படுத்தி வச்சேன். அவன் தற்செயலாக உங்களை சந்திச்சான், உங்கள் வீட்டுக்கு வந்தான், உங்ககிட்ட பாட்டி பாட்டின்னு பாசத்தை பொழிஞ்சான். தான் ஆடலைனாலும் தான் சதை ஆடுன்ற மாதிரி அவன் யாருன்னு தெரியாமலே நீங்களும் அவங்ககிட்ட பாசத்தை பொழிஞ்சிங்க. இதில் நான் என்னத்தை உண்மையை சொல்றது இருக்கு? அப்படி நீங்க யார் மேலாவது குத்தம் கண்டுபிடிக்கணும்னா அந்த கடவுள் மேலதான் நீங்க குத்தம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா அந்த கடவுள் தான் பாட்டியும் பேரனையும் ஒன்னா சேர்த்து வச்சது.
சரிடா, கடவுள் தான் சந்திக்க வச்சாரு, அத நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவன் அடிக்கடி என்னை வந்து பாத்துட்டு போறது உனக்கு தெரியுமில்ல? அவனை பத்தின உண்மைய என்கிட்ட நீ சொல்லிருக்கணும்ல.
சொல்லணும்னு தாம்மா நினைச்சேன். ஆனா நீங்க தான் உங்களை அறியாமலே ஒரு நாள் என்கிட்ட கார்த்திக் மாதிரி ஒரு தங்கமான பையனை இந்த உலகத்தை தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது, அவனை பெத்த அப்பா அம்மா ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும்னு அவனுக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் நான் அவனை பத்தி என்னம்மா சொல்றது? அம்மா, நான் தெரியாம தான் கேட்குறேன். கார்த்தி யாருன்னு தெரியாத போது இவனை மாதிரி ஒரு பையன் உண்டா பூலோகத்துலன்னு தள்ள தூக்கி வச்சு கொண்டாடினீங்க. இப்போ கார்த்தி உங்களுடைய பேரன் தெரிஞ்ச பிறகு இவ்வளோ கோவப்படுறீங்களே, இது எந்த விதத்துலமா நியாயம்?
பேரனா பேரன், வாய பெனாயில் ஊத்தி கழுவு. என் பேரன் அனுவோட பையன் சந்தோஷ் மட்டும்தான். கண்ட கழிசடைங்க பெத்து போட்டதெல்லாம் என் பேரன்னு கொஞ்ச முடியாது.
அம்மா,
இது பாருடா சுந்தரம், யார் பேச்சையும் கேட்கறதுக்காகவோ இல்ல தேவையில்லாம வாக்குவாதம் பண்றதுக்காகவோ நான் யாரையும் இங்க வர சொல்லல. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
அம்மா, நான் ஏற்கனவே பல முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்றேன். நீங்க பல்லவியை நேரில் பார்த்தது கிடையாது, பேசினது கிடையாது, பழகினது கிடையாது. இப்படி தெரியாத ஒருத்தர் மேல ஏன் சேத்த வாரியா இருக்கிறீங்க?
ஒருத்தங்களோட குணத்தை பார்த்து பழகிதான் தெரிஞ்சுக்கணுமா? அவங்க செய்கையாலே புரிஞ்சுக்க முடியாதா? அந்த மேனா மினிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒருத்தனை தான் வலையில விழ வச்சா. இப்போ தன் பையனுக்கு பொண்ணு பார்க்க போய் அந்த நல்ல பொண்ண தேவையில்லாம அசிங்கப்படுத்திட்டா. இவ பேசின பேச்ச கேட்டு மனசு ஒடிஞ்சு போன அந்த பொண்ணு இப்ப எங்க போனா என்ன ஆனானே தெரியல. அந்த குடும்பமே நிம்மதி இழந்து போயிருக்கு. அப்படிப்பட்டவளை எப்படி நல்லவன்னு சொல்ற?
இதெல்லாம் உங்களுக்கு எப்படிமா தெரியும்?
அந்த பொண்ணு ஸ்ரீநிதி தான் எனக்கு நல்லா தெரியுமே. அந்த பொண்ணை பத்தின நியூஸ இன்னைக்கு நான் பேப்பர்ல பாத்துட்டு அவங்க வீட்டுக்கு போனேன். அப்பதான் எல்லாத்துக்கும் காரணம் உன் ஃப்ரெண்டோட ரெண்டாம் தாரம் தாங்கிறதும் அவளோட பையன்தான் இந்த கார்த்திக்ங்கிறது எனக்கு தெரிஞ்சுது.
அம்மா, இதை வச்சு நீங்க பல்லவியை தப்பா நினைச்சிடாதீங்கம்மா. அவ கோவக்காரிதான், ஆனா கெட்டவ இல்லை. ஏதோ கோவத்துல அவ ஸ்ரீநிதியை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கா. இப்ப நீங்க பல்லவியை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இல்லையா, அது மாதிரிதான்.
அம்மா, கோவத்தை தூக்கி போட்டு ஒரு 5 நிமிஷம் நிதானமா உட்காந்து யோசிச்சீங்கன்னா எல்லாம் சரியா போயிடுமா.
டேய், இந்த அட்வைஸ் எல்லாம் அந்த பளபளப்புக்காரிகிட்ட போய் சொல்ல சொல்லு. என் மனசுல இருக்கிறது தூக்கி போடுற கோவம் இல்லடா, இந்த கட்டை வெந்தாலும் போகாத கோவம். சரி சரி, நீங்களாம் பெரிய மனுஷங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், எதுக்கு அனாவசியமான பேச்சு? நான் முடிவா சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். ஸ்ரீநிதியை காணாம காயத்ரி கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமா அந்த பொண்ணை கண்டுபிடிச்சு ஒப்படைக்கலன்னா இப்ப இருக்கிற பாவத்தோட சேர்த்து ஒரு உயிரையும் கொன்ன பாவத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கும். ஸ்ரீநிதியும் கார்த்திக்கும் எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் யாரும் நிம்மதியா வாழவே முடியாது. அதுக்கு வேண்டிய ஏற்பாட்டை பண்ணு சுந்தரம்.
அம்மா, நான்
இல்ல இப்பவும் அவ பேச்சுதான் முக்கியம்னு ரெண்டாந்தாரத்தோட மயக்கத்திலேயே இருந்தா அப்புறம் உங்க இஷ்டம்.
அம்மா,
அம்மா அம்மா அம்மா, கதவை திறங்கம்மா.
அவங்கள பத்தி தான் உனக்கு தெரியுமே. வாடா போலாம்.
என்னடா
வாடா. ம், ஏறுடா. என்னடா
இவங்களுக்கு நான் எப்படிடா புரிய வைப்பேன்?
நேரம் வரும்போது எல்லாம் சரியா போயிடும். நீ வண்டி எடு.
தீவிரவாதிகளின் ஊடுருவலை தடுக்க தமிழக கடலோர பகுதியில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கடலோர பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது.
என்ன சிவகாமி, ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருக்க, ஏதாவது முக்கியமான நியூஸா?
இந்திய கடலோர பாதுகாப்பு படையில் ஈடுபட்டுள்ள அதிநவீன கடலோர ரோந்து கப்பலான சங்கல்ப் தூத்துக்குடி துறைமுகம் வந்துள்ளது.
இல்லைங்க, கார்த்திக் ஸ்ரீநிதி பத்தி ஏதாவது நியூஸ் போடுறாங்கன்னு பாத்துட்டு இருக்கேன்.
அதிநவீன போர்க்கருவிகள், ரேடார் சாதனங்கள், ஒருங்கிணைந்த இயந்திர கட்டுப்பாட்டு திட்டம் ஆகியவை இந்த கப்பலில் உள்ளன. இக்கப்பல் தொடர்ந்து ஒரு மாத காலம் கடலில் தங்கும்.
ம், This CGS Sankalp is one of the biggest ships having today in Indian Coast Guard.
Pallavi,
The endurance of this ship is more.
Pallavi, மாப்பிள்ள வந்துட்டாருமா.
It can sustain in stretch.
என்னங்க இது, காலையிலே ஒண்ணும் சொல்லாம போயிட்டீங்க. இன்ஸ்பெக்டரை பாத்தீங்களா?
ஹெலிகாப்டர் வந்து இறங்கக்கூடிய
அவர் என்ன சொன்னாரு?
பார்த்தேன், எந்த தகவலும் கிடைக்கலையா.
வசதிகளை கொண்ட இக்கப்பல் விரைவில் சிங்கப்பூரில் நடைபெறவுள்ள சர்வதேச கடற்படை கப்பல்களின் கண்காட்சியில் கலந்து கொள்ள உள்ளது.
ஃபர்தரா ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் போது ஃபோன் பண்றேன்னு சொன்னாரு.
சரிங்க, அவங்க வழக்கமா சொல்ற பதில் தானே இது.
தாலிபான்களை கட்டுப்படுத்த அமெரிக்கா தீவிரம்.
பாப்போம்.
6ஆம் தேதி முக்கிய ஆலோசனை நடத்துகிறார் ஒபாமா.
காலையில பேப்பர்ல அந்த நியூஸ பார்த்த உடனே நான் ரொம்ப அப்செட் ஆயிட்டேங்க. என்ன பண்றது, இவன் இப்படி பண்ணி வச்சிருக்கானே.
வெனிசுலா போன்ற நாடுகளை புறக்கணிப்பதால் அமெரிக்காவுக்கு இழப்பு.
பல்லவி, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, ஒரு கப் காஃபி கொண்டு வரியா?
ம்.
ஹிலாரி கிளின்டன் பரபரப்பு பேட்டி.
என்னாச்சு மாப்பிள்ள, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
பாகிஸ்தானில் மலைவாழ் குடிமக்கள் வசித்து வரும் பகுதிகளில் சீக்கிய இனத்தவர் வர்த்தகம் செய்து வருகின்றனர்.
மாப்பிள, நிஜமாவே தலைவலி தானா?
இல்ல சார், இங்க நின்று பேசினா பல்லவி காதுல விழுந்துட போகுது.
இவர்களின் நிறுவனங்களை தாலிபான் தீவிரவாதிகள் தீயிட்டு கொளுத்தியுள்ளனர்.
வாங்க பால்கனிக்கு போய் பேசுவோம்.
மாற்று மதத்தினருக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள ஜாசியா வரியை சீக்கியர்கள்
என்ன மாப்பிள, கார்த்தியை பத்தி ஏதாவது?
இல்ல சார், இது வேற விஷயம்.
என்ன விஷயம் மாப்பிள்ள?
அம்மா சுந்தரத்துக்கு ஃபோன் பண்ணி என்னையும் கூப்பிட்டு இருந்தாங்க. நாங்க ரெண்டு பேரும் அவங்கள பாக்கிறதுக்காக போயிருந்தோம்.
சம்மந்திம்மா என்ன சொன்னாங்க மாப்பிள்ள?
எங்க அம்மாவுக்கு கார்த்தியை ஸ்ரீநிதியும் நல்லாவே தெரியுமே. பேப்பர்ல போட்டோவை பார்த்ததும் என்னாச்சு ஏதாச்சுன்னு பயந்துட்டு ஸ்ரீநிதி வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸ்ரீனிவாசனும் அவங்க மிஸ்ஸஸும் அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. பொண்ணு பார்க்க போன அன்னைக்கு ஸ்ரீநிதியை பல்லவி திட்டினதுல இருந்து ஸ்ரீநிதி காணாம போன வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி அழுதுருக்காங்க. அப்பதான் அம்மாவுக்கு கார்த்தி என் பையங்கிறது தெரிய வந்திருக்கு. ரொம்ப கோபமாயிட்டாங்க. இதுல ஸ்ரீநிதியை புரிஞ்சுக்காம பல்லவி அவமானப்படுத்திட்டாங்கிற கோபம் வேற அவங்களுக்கு. ஏற்கனவே பல்லவி அவங்களுக்கு பிடிக்காது. இதுல இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் என்னையும் சுந்தரத்தையும் கூப்பிட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டாங்க. நானும் அவங்களுக்கு பல்லவியை பத்தி புரிய வைக்க எவ்வளவோ ட்ரை பண்ணேன். ஆனா முடியல. அவங்க என் பேச்சை கேட்கவே இல்லை. கார்த்தியும் ஸ்ரீநிதியும் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா அந்த பாவம் நம்மளை சும்மா விடாதுன்னு கோபமா சொல்லி கதவை சாத்திட்டாங்க. நானும் எவ்வளவோ கெஞ்சி கூப்பிட்டு பார்த்தேன். ஆனா அம்மா கதவை திறக்கல. மனசு ரொம்ப நொறுங்கி போச்சு சார்.
என்னங்க,
ஆ வா பல்லவி.
என்ன இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்க?
சும்மா காத்து வாங்கத்தா.
ஏன்பா உங்களுக்கும் காஃபி வேணுமா?
வேண்டாம்மா, நான் போட்டு கொடுக்குறேன். நீ மாப்பிள்ளைய பாத்துக்க.
அவருக்கு என்ன தலைவலி தானே?
ம்,
என்னங்க, என்கிட்ட எதுவும் மறைக்கலல்ல?
சச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.